அன்பிற்கினிய தோழர்களே, மே ஒன்று தான் வந்து உலகத்துல உழைப்பாளியின் வியர்வைக்கு வந்து பதில் சொன்னது, உழைப்பாளியின் ரத்தத்திற்கு வந்து பதில் சொன்ன ஒரு நாள் தான் மே ஒன்று. அந்த மே ஒன்னை தமிழ்நாட்டுல இந்தியாவிலே முதன் முதலாக மதிப்பிற்கும் நாம் இன்றைக்கும் நினைவிலேற்று போற்றக்கூடிய தோழர் சிங்காரவேலர் அவர்கள் முன்னெடுத்தாங்க. இந்த உழைப்பாளர்கள் சிலை என்பது மே நாள் கடைபிடித்த முதன் முதலாக மே நாள் எடுத்த அதுக்கான அருகில் அந்த உழைப்பாளர் சிலை இருக்கிறது. இந்த உழைப்பாளர் சிலையை பார்த்து ஒரு பெண்ணிய கவிஞர், போராளி கவிஞர் கேட்டார், உழைப்பாளி சிலையிலும் ஏன் ஒரு பெண் உருவம் அமைக்கப்படவில்லை என்பது. அன்றைக்கு அந்த கேள்வி வந்து இன்றைக்குமான ஒரு கேள்வியாகத்தான் இருக்கிறது. விவசாயியாக, தொழிலாளியாக இன்று வரை பெண்கள் அங்கீகரிக்கப்படாத ஒரு சூழலை நிலவி கொண்டிருக்கிறது. அதை மாற்ற வேண்டுமானால் மார்க்சியம் இங்கு மலர வேண்டும். அதை மாற்ற வேண்டுமானால் ஒரு சோசியலிச அரசு உருவாக வேண்டும். அதற்கு ஈடாக எந்த ஒரு அரசு அமைந்தாலும் பெண்களுக்கான இந்த நிலை என்பது மாற்றப்படாது. பெண்ணுக்கான உழைக்கும் சிலை, உழைப்பாளிகள் சிலை அமைக்கும் நாளை உருவாக்குவதை நோக்கி இந்த மே நாளில் நாம் சூளுரைப்போம். நன்றி.